பாஜக வந்து தொடர்ந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி வந்து காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சமீபமாக அவர் பண்ணக்கூடிய எல்லா பிரச்சாரத்துலையுமே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா, இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ராமர் கோவில் இடிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பயம் தான் காரணம்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்கு மீண்டும் பாஜக மூன்றாம் முறை ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண முடியும்? இன்றைக்கி எந்த அளவுக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாம் எவ்வளோக்குள்ள அவேர்னஸாக இருக்கிறாங்க. எஸ் ஷெட்யூல் காஸ்ட் அவேர்னஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஓபிசியும் இடஒதுக்கீடுல அவேர்னஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் எல்லா இடங்கள்லையுமே வந்து இடஒதுக்கீடுக்காக போராட்டம், எதிர் போராட்டம், மாநில காங்கிரஸ் அரசாங்கம்லாம் இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கறது, இதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி அதை ரத்து பண்ணிட முடியும்? யார் ரத்து பண்ணுவா? எஸ்சி எஸ்டி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை பண்ணி கொடுத்தது மோடி, ஓபிசிக்கு அரசியல் சட்ட அங்கீகாரம் கொடுத்தது மோடி. இப்போ அதன் அடிப்படையில் வெஸ்ட் பெங்கால்லையும் பஞ்சாப்லேயும் இடஒதுக்கீடு உயர்த்தணும்னு நேஷ்னல் பேக்வேர்டு கிளாஸ் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த பாதையில் தான் பயணிக்க முடியும். அப்படி ஒரு பாதை இங்கே உருவான பிறகு என்ன அடிப்படையில் இதெல்லாம் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடை மோடி ரத்து பண்ணிடுவாருன்னா, இந்த மக்கள் மத்தியில் ஒரு கிலியை உருவாக்கி அவங்க ஓட்டை வாங்கணுங்கிறதான ராகுல் காந்திக்கு நோக்கம். இன் அதர் வேர்ட்ஸ், இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்கு தானே இதை சொல்கிறார். நாங்கள் வந்தால் எஸ்டி எஸ்சி இடஒதுக்கீடை உயர்த்துவோம், எஸ்சி எண்ணிக்கை அடிப்படையில் கொடுப்போம், அது நீங்கள் சொன்னீங்கன்னா அது நியாயம். மோடி அதை ரத்து பண்ணிடுவாருன்னு சொல்கிறது அது நடைமுறை சாத்தியம் இல்லை, முடியாத ஒன்று, எந்த தலைவரும் செய்ய துணிய மாட்டாங்க. அப்போ லாஜிக்கே இல்லாத ஒன்றை வந்து நீங்கள் சொல்லி மக்கள் மத்தியில் வந்து கிலியை உருவாக்கி ஒரு அச்சத்தை உருவாக்கி வாக்க வாங்க பார்க்குறீங்கன்னா, அப்போ இந்து ஒற்றுமைக்காக பேசக்கூடிய மோடி வந்து காங்கிரஸ் வந்தால் ராமர் கோயிலை இடிச்சிருவாங்கன்னு சொல்லத்தான் செய்வார். ராமர் கோயிலை யாரும் இடிக்கவும் முடியாது, இடஒதுக்கீடை யாரும் ரத்து பண்ணவும் முடியாது. பட்டு இவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு பிரச்சாரத்தை, இந்து ஒற்றுமைங்கிற ஒரு பிரச்சாரத்தை, இந்து இந்து பிளவுபடுத்தக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை இந்து ஒற்றுமைங்கிறத முன்னிறுத்தி தான் மோடி செய்ய முடியும். அதை செய்கிறார் மோடி.
சார், பஞ்சாப்ல பாஜகவோட நிலை எப்படி சார் இருக்கு? ஏன்னா அந்த விவசாய சட்டம் காரணமாக பஞ்சாப்குள்ள வந்து பாஜக யாருமே வரக்கூடாதுன்ற மாதிரி சில ப்ரொட்டஸ்ட்லாம் பண்றாங்க. ஸோ பஞ்சாப்ல எப்படி சார் இருக்கு?
பஞ்சாபில் ஏற்கனவே பாஜக பலகீனமான கட்சி தான். ரெண்டு சீட்டு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்திருந்தாப்புல. அகாலிடல் கூட்டணி இருந்தது. அந்த இதே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விவசாயிகள் பிரச்சனையில் அகாலிடல் வந்து வெளியேறிட்டாங்க. இப்போ விவசாயிகள் மத்தியில் பாஜகவுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு இருக்குது. பட்டு ட்ரேடர்ஸ் மற்ற நகர்ப்புற மக்கள் மத்தியில் ஒரு வாக்கு வலிமையும் கிடைக்கும். ஸோ நகர்ப்புற தொகுதிகளில் பாஜக ஒன்று ரெண்டு தொகுதியில் வெற்றி வாய்ப்பை குவிப்பாங்களாங்கிறத பார்க்கணும். கொஞ்சம் பலமான வேட்பாளர்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. என்றாலும் பெரிய அளவுக்கு அது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக பாஜகவை பாஜக பஞ்சாப்பை பார்க்கல.
சார், அதே மாதிரி கர்நாடகாவில் எப்படி சார் இருக்கு? இப்போ சித்தராமையா ஆட்சி இருக்கு. கர்நாடகாவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு ஐந்து முறைக்கும் வேற வேற ஆட்சி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த முறை எப்படி சார் இருக்கும் கர்நாடகாவில் பாஜகவுடைய வெற்றி வாய்ப்பு?
மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை அரித்மெட்டிக் அரித்மெட்டிக் படி பார்த்தா அசம்பிளி அரித்மெட்டிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. பார்லிமெண்ட் அரித்மெட்டிக் பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது. மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸ் எந்த காலமும் நாற்பத்தோரு சதவீத வாக்கை தாண்டி போகலை. ஆனால் இந்த தடவை ஆளுங்கட்சி அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால நீங்கள் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத் போன்ற இடங்கள்லாம் தொடர்ந்து பாஜகவை வெற்றி பெறதுனால காங்கிரஸ்காரர்கள் வந்து மன வலிமை இழந்துட்டாங்க. போலிங் வந்து குறைவாக இருக்குது. ஆனால் கர்நாடகா போன்ற இடங்களில் மக்களவையில் பாஜக வெற்றி பெற்றாலும் ஆட்சி அதிகாரத்தை சட்டமன்றத்தில் அவங்க கைப்பற்றியிருக்கனாலையும் ரெண்டு பவர்ஃபுல் லீடர் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு ஃபைட்டை கொடுக்குறாங்க. ரெண்டு சதவீத வாக்கு கூடி இருக்குது. But arithmetically பாஜக ஹெவி ஸ்ட்ராங். இவங்க கர்நாடகாவுக்கும் பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தது, இவர் சித்தாராமையாவோட அரசியல், இதெல்லாம் அவங்களுக்கு வாக்கு வங்கி கூடினதுனால அவங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்குங்கிற ஒரு தோற்றத்தை அவங்க முன் வைக்கிறாங்க. ஆனால் அர்த்மெட்டிக்கலி வந்து பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனாலையும் தேவகவுடா கூட்டணியில இருந்து கொஞ்சம் முஸ்லீம்கள் வெளியேறலாமே தவிர இந்துக்கள் கன்சால்டேட் ஆகிறவங்கிற சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் மோடி லீடர்ஷிப்புங்கிறதுல மீண்டும் பழைய வெற்றியை வர முடியுங்கிறதுல பாஜக நம்பிக்கை இருக்கிறாங்க. அவங்க தேவகவுடாவை சேர்த்ததுனால இருபத்தெட்டுக்கும் இருபத்தெட்டுன்னு சொல்கிறாங்க.
சார், அதே மாதிரி தென்னிந்தியாவில் பாஜக ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டில் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்குல்ல சார், இது எந்த அளவுக்கு உண்மை? தென்னிந்தியாவில் எப்படி இருக்காங்க?
தென்னிந்தியாவிலே அதிக எம்பி சீட்டுகள் ஜெயித்த கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜக தான். இப்பவும் அது தொடர்றதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது. தெலுங்கானா தான் அதை முடிவு பண்ணணும் பண்ணும் பொறுத்திருந்தால் அதை பார்க்கணும். பட்டு காங்கிரஸுக்கு கேரளாவும் கர்நாடகாவும் இருக்குது. தென்னிந்தியாவில் கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும், தெலுங்கானாவில் கழிஞ்சோட சந்திரசேகர ராவ் இருந்தாப்புல கா பாஜக ஏறிடும். ஆந்திராவில் பாஜக கூட்டணி கூட்டணி இருக்குது, காங்கிரஸ் எதுவும் இல்லை. தமிழ்நாடும் கேரளாவும் காங்கிரஸ் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்குது.
சார், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்குல்ல சார், அதை வந்து மீட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி மோடி ஆட்சிக்கு வந்தாச்சு அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? இதனால போர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிறது இந்தியாவுக்கு ஒரு அவமானம்தான். தொடர் அவமானத்தை துடைக்கணுங்கிற எண்ணம் வந்து தேசப்பற்றுள்ள யாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோடி அந்த இடத்துக்குள்ளே தான் வாராரு. இது தேசபக்தர்களோட வாக்கு. நம்ம வீட்டில் தேர்தல் நாள் சும்மா இருக்கக்கூடாது, மோடி ஒரு நல்ல திட்டங்களோடு இருக்கார், அவருக்கு போய் வாக்களிக்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும்.
ஆனால் இது வந்து வெறும் தேர்தல் பரப்புரைக்காக மோடி சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் சாத்தியமே கிடையாது அப்படின்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
எதிர்கட்சிகள் இதனால் மோடிக்கு செல்வாக்கு ஏறிடுங்கிறனால அந்த விமர்சனத்தை வைக்கத்தானே செய்வாங்க.
சார், அதே மாதிரி தமிழ்நாடு அமைச்சரவையில் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு திமுகவினரே முன்னெடுக்கிறாங்களே சார், என்ன மாதிரியான மாற்றங்கள் அங்கே கொண்டு வர போறாங்க? செந்தில் பாலாஜி வெளியில வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு இலாக்கா கொடுத்து பதவி, அமைச்சர் பதவி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக செந்தில் பாலாஜியை ஒரு வேல்யூ அடிஷனாக தான் ஸ்டாலின் கருதுறார். ஏன்னா உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜியை மையமாக வச்சு தான் அங்கே பெரிய வெற்றியை பெற்றாங்க அதிமுக படுத்துட்டு. தென் ஈரோடு கிழக்குலேயும் செந்தில் பாலாஜி தான் அவங்களுக்கான அந்த ஆர்கனைசிங் ஒர்க்கை பண்ணாப்புல. செந்தில் பாலாஜியை ஸ்டாலின் வந்து ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. செந்தில் பாலாஜியும் ஸ்டாலினுக்கு ஒரு அசட்டுங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா செந்தில் பாலாஜியை பற்றி பேசினாலே எடப்பாடி ரொம்ப கோவப்படுவார். ஸோ அந்த வகையில் செந்தில் பாலாஜி எப்போ ரிலீஸ் ஆனாலும் மந்திரி சபையில் அவர் சேர்க்கப்படுவாருங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு பார்வை. அதுதான் ரியல் பொலிட்டிக்ஸ், மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ். மேலும் செந்தில் பாலாஜியை வந்து பெயில் தன்மைக்காகத்தான் அமைச்சரவை பதவியிலேருந்து எடுத்தாப்புல. ஸோ ஃபுல்லி அவரால் முடிஞ்ச இதுகளை செந்தில் பாலாஜிக்காக ஸ்டாலின் அதை டிஃபெண்ட் பண்ணி தான் அந்த இதை போகிறாரு. ஸோ இந்த கருத்து வந்து சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஜெயிலில் நான் அவர் பெயில் கேட்காமலே நீதிபதியே வந்து வாலண்டியராக தான் பெயில் கொடுத்தாரு, நீங்கள் போயிட்டு வாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போகுது. அது உண்மையா சார்?
பெயில் நீதிபதியே கொடுத்தாருன்னு சொன்னால் நீதிபதிக்கு அந்த ப்ரெராகேட்டிவ் இருக்குது. நீதிபதி தன்னோட உரிமைக்குள்ளே தான் அதை செயல்படுத்துகிறாரு. தே அவங்க ஆர்குமெண்ட் பண்ணும்போது தேர்தல் நேரம் காலம்னு சொல்லும்போது வந்து தெளிவாக ஓட்டு பதிவு முடிகிறது வரை உங்களுக்கு பெயில் இருக்குது. அது பிறகு மணி லாண்டரிங் ஆக்ட் ஆக்ட் படி என்ன இதோ அது நடக்கும்னு சொல்கிறார்.
அதே மாதிரி பெயிலில் வெளியில் வந்துட்டு ஒரு முழு வீச்சில் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு இருக்கார் அரவிந்த் கெஜ்ரிவால். இப்போ நே மே நைன்டீன்த் வந்துட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாரு பாஜக அலுவலகத்துக்கு முன்னாடி நின்றுட்டு, எங்கள் மேலே ஆப்ரேஷன் ஜட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க பாஜக. தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், எல்லாரையும் வந்து ஜெயில் ஜெயிலில் போடுறாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியை வளர விடாமல் பண்ணுறதுக்காக தான் பாஜக இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னோட அரசியல் நபர்களை ரொம்ப தெளிவாக செய்யக்கூடியவர் தான். ரெண்டாவது முறை அவர் சிஎம் சிஎம்மாக வரும்போது அவர் சொன்னது ஐஎம்ஏ பனியா I know பிஸ்னஸ்னார். ஐஎம்ஏ பனியா I know பிஸ்னஸ்னால் I am a business man I know பிஸ்னஸ்னு அர்த்தம். ஐஎம்ஏ பனியான்னு சொல்லும்போது டெல்லியில் இருக்கக்கூடிய மெர்கண்டைல் கம்யூனிட்டியோட வாக்குகளை அவர் ஊ பண்ணுறார். அது சட்டமன்ற தேர்தலானா அவருக்கு தான் கிடச்சிது. ரெண்டு முறை சட்டமன்ற தேர்தலையும் அவர் அந்த வெற்றியை பெற்றார். இந்த முறை அவர் வந்து இந்த வழக்குகள் இதிலெல்லாம் மாட்டிக்கொண்டு முழிக்கிறத வந்து தனக்கு சிம்பதியாக கிரியேட் பண்ணி பாராளுமன்ற தேர்தலையும் வெற்றி பெற முடியுமாங்கிற ஒரு முயற்சி முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க ஆம் ஆத்மி கட்சியினர். பாஜக இது வந்து ஊழலுக்கான எதிரான நடவடிக்கை என்பதனால் காங்கிரஸே கேட்டுக்கிட்ட நடவடிக்கை என்பதனால் காங்கிரஸ் ஆம் ஆத்மி ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற ஒரு பார்வையில் பாஜக இருக்குது. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய தேர்தல் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கிறதுக்கு எல்லா வித்தைகளையும் எல்லா அரசியலையும் செய்யக்கூடிய ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால். ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது பாருங்கள், ராகுல் காந்திகிட்டேருந்து ஃபோக்கஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் ஹைஜாக் பண்ணிட்டாரு. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்களா? நீங்கள் அரசியல் இதில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்போ ராஜ் ராகுல் காந்தியோட இம்பார்ட்டன்ஸும் அவரோட பிரச்சாரத்தை விட இஷ்யூஸில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிரச்சாரமும் அவருக்கு இம்பார்ட்டன்ஸும் வந்து இந்தியாவில் தேடப்படக்கூடிய ஒரு விஷயமாட்டு, மக்கள் மத்தியில் ஹைலைட் ஆகக்கூடிய ஒரு விஷயமாட்டு ஆயிட்டுங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அரசியல் அரங்கத்துக்குள்ளே வெற்றி தான்.
ம். ஆமா சார். ம். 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 ம்.
வழக்கு சட்டம் தீர்மானிக்கட்டும், நீதிமன்றம் சொல்லட்டும்.
ம். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஒரு பிரதான எதிர்க்கட்சியா மாறிடுவோன்ற பயம் பாஜகவுக்கு, அதனாலதான் எங்க மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இது எப்படி சார் இருக்கு?
இது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பாஜக தான் ஜெயிக்குங்கிறத ஒத்துக்கிறாரு, காங்கிரஸை பலகீனப்படுத்திட்டு நாங்கள் மேலே வருவோம்னு சொல்கிறாரு.
ம். ம்.
இதுதான் அவரோட பேச்சின் சாராம்சம். பட் இதை சோன் சோ வேர்ட்ஸில் தெளிவுபடுத்தி சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அது மேலும் இல்லை, அவர் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆவாருங்கிறத அவர் இன்டைரக்டாக ஒத்துக்கிட்டார்.
ம். ம்.
ராகுல் காந்தி அதை ஒத்துக்கிடலையே.
ம்.
அப்போ நான் இருபத்தொம்போதில் நான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக வருவேன் அங்கிறது தான் ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலோட நோக்கம், திட்டம், செயல்பாடு.
ம். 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 அதே மாதிரி யார் பிரதமர் வேட்பாளர்னு தொடர்ந்து இந்தி கூட்டணி மேலே கேட்டுட்டே இருக்காங்க. பிரியங்கா காந்தி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, ஏன் ராகுல் காந்திக்கு அந்த தகுதி இல்லையா? பிரதமர் வேட்பாளராக இருக்கிறதுக்கு ராகுல் காந்திக்கு அனைத்து தகுதியும் இருக்கு, இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக நியமிக்கப்படுவார்னு சொல்றாங்க. இது எப்படி சார் இருக்கு?
அது எப்படி வேலைக்கு ஓனாஞ்சாட்சி மாதிரி சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியுமா சொல்லணும் ராகுல் காந்தின்னு? அகிலேஷ் யாதவ் சொன்னால் அது மரியாதை, தேஜஸ்வி யாதவ் சொன்னால் மரியாதை, சரத்பவார் சொன்னால் மரியாதை, மம்தா பானர்ஜி சொன்னால் மரியாதை. கொஞ்சம் வெளியே தான் இருக்காங்க மம்தா மம்தா பானர்ஜி. உள்ளே இருக்க அந்த மூணு பேரில் ஒருத்தராக சொல்லுவாங்களா?
குடும்பமா சொல்லிக்கிறாங்க.
அவங்களா குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தராக நீ எனக்கு சந்தனம் பூசி விடு, நான் உனக்கு பன்னீர் தெளிக்கன்னு பேசிகிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது?